நீலகிரி மாவட்டம் நெல்லியாளம் நகராட்சியில் நகர்மன்ற தலைவராக இருப்பவர் பழங்குடியைச் சேர்ந்த சிவகாமி. துணைத் தலைவராக இருப்பவர் நாகராஜ். இருவரும் திமுகவைச் சேர்ந்தவர்கள். பொறுப்பேற்றது முதல் நகராட்சியில் அடிக்கடி தலைவர் மற்றும் கவுன்சிலர்கள் இடையே நாளுக்கு நாள் புகைச்சல் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இந்நிலையில் நகர்மன்ற கூட்டம் தலைவர் சிவகாமி தலைமையில் இன்று நடைபெற்றது. திமுகவைச் சேர்ந்த கவுன்சிலர் ஆலன் எழுந்து தீர்மானம் ஒன்றை வாசித்தார். அதில் தலைவர் மற்றும் துணைத் தலைவர் இணைந்து நகராட்சிக்கு உட்பட்ட வார்டுகளில் வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ள தடையாக இருக்கின்றனர். நிதி முறைகேட்டில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர் என குற்றம் சுமத்தினார். கவுன்சிலர் ஆலனுக்கு ஆதரவாக திமுக மற்றும் கூட்டணி கட்சியைச் சேர்ந்த பன்னிரண்டு கவுன்சிலர்கள் நகர்மன்ற கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தனர்.
டெண்டர் விஷயத்தில் ஒப்பந்ததாரர்களுடன் மோதல் போக்கை உருவாக்கி சுமார் ஐந்து கோடி ரூபாய்க்கான வளர்ச்சி பணிகள் முடக்கப்பட்டுள்ளது. மேலும் மதிப்புக்குரிய தலைவரின் உதவியாளர் என்பவர் நகராட்சியின் அலுவலர்கள் மற்றும் ஊழியர்களை மிரட்டுவதின் காரணமாக ஒவ்வொருவரும் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டு வெளியில் சொல்ல முடியாமல் குமுறிக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஜூன் மாதம் நடைபெற்ற மாதாந்திர மன்ற கூட்டத்தில் தலைவர் மற்றும் துணைத் தலைவரால் ஏழு ஒப்பந்ததாரர்களை கருப்பு பட்டியலில் கொண்டு வர வேண்டும் என்ற தீர்மானத்தை தயாரித்து அதனை துணைத் தலைவர் முன்மொழிந்து துணைத் தலைவர் தனக்கு தற்போது பார்வை சரியாக தெரியவில்லை எனவும் இந்த தீர்மானத்தை நான் முன்மொழிகிறேன், நீங்கள் வாசிக்க வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டுக்கொண்ட காரணத்தினால் தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. பதினேழு நகர்மன்ற உறுப்பினர்கள் கையெழுத்திட்டார்கள். ஆனால் இந்த மாதம் முதல் வாரத்தில் நடைபெற்ற டெண்டரில் தலைவர் மற்றும் துணைத் தலைவரால் சொல்லப்பட்ட ஒப்பந்ததாரருக்கே பணி வழங்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக அவருக்கு பணி ஆணை வழங்க வேண்டும் என்கிற வாய்மொழி உத்தரவையும் தலைவரும் துணைத் தலைவரும் அதிகாரிகளுக்கு வழங்கியிருக்கிறார்கள். என்றால் அந்த தீர்மானத்தின் மீது கையெழுத்திட்ட நகரமன்ற உறுப்பினர்களாகிய நாங்கள் என்ன முட்டாள்களா? குறிப்பிட்ட ஒப்பந்ததாரருக்கும் ஏனைய நகரமன்ற உறுப்பினர்களாகிய எங்களுக்கும் ஒரு மோதல் போக்கை உருவாக்கிவிட்டு உங்களுடைய உதவியாளரின் மூலமாக சம்பந்தப்பட்ட ஒப்பந்ததாரரிடம் சமரசம் பேசி நீங்கள் வாழும் வழியை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இந்த மன்றத்தை வழிநடத்துவது யார் என்ற கேள்வி எங்கள் அனைவரின் மனதிலும் எழும்புகிறது. உங்கள் நலனுக்கும் தேவைக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த மன்றத்தை தவறாக பயன்படுத்துவதுடன் திராவிட மாடல் ஆட்சியின் நாயகன் தலைவர் தளபதி அவர்களால் தலைவர் மேற்பார்வையாளராக அறிவிக்கப்பட்டு எங்களால் முன்மொழிந்து வழிமொழிந்து போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்ட அந்த மகத்தான தலைவர் பதவியை நீங்கள் துஷ்பிரயோகம் செய்திருக்கிறீர்கள். மேலும் நமது நகராட்சி வளாகத்தில் குறிப்பிட்ட ஒரு ஒப்பந்ததாரரிடம் தாங்கள் இரண்டு லட்சம் ரூபாய் காசோலையாக லஞ்சம் பெற்றதாக பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்ததின் பேரில் தொலைக்காட்சி, பத்திரிகை மற்றும் சமூக ஊடகங்களில் இந்த நகராட்சியின் மானம் மரியாதை அனைத்தும் பறிப்போயிருக்கிறது. நகரமன்ற தலைவரும் துணைத் தலைவரும் அவருடைய உதவியாளரும் சேர்ந்து அதிகாரிகளை மிரட்டுவதும் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வதுமாக மொத்தமாக இந்த நகராட்சியை முடக்கி எந்தவிதமான வளர்ச்சி பணிகளும் இதுவரை நடைபெறவில்லை. ஒப்பந்ததாரர்களுக்கும் நகரமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையே மோதல் போக்கை உருவாக்கிவிட்டு அதில் தலைவரும் துணைத் தலைவரும் அவர்கள் சொந்த தேவைக்காக அவர்களுடைய சுயநலத்துக்காக எங்களை பயன்படுத்தி வந்தார்கள். இன்றைய கூட்டத்தில் ஒட்டுமொத்தமாக எஞ்சியிருக்கக்கூடிய இரண்டரை ஆண்டுகளில் மக்களுக்கு நாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும், மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்கிற அடிப்படையில் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில் நகராட்சிகளுக்கு வழங்கப்படக்கூடிய அடிப்படை பணிகள், அடிப்படை தேவைகள் மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இன்றைய தினம் நாங்கள் திமுகவை சார்ந்த எங்களுடைய கூட்டணியை சார்ந்த பனிரெண்டு பேர் நகரமன்ற தலைவரை கண்டித்து, துணைத் தலைவரை கண்டித்து அவர்கள் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம்.
நகர செயலாளர் வந்து எல்லா அதிகாரிகளையும் மிரட்டுறதும், எல்லா என்கிட்ட என்ன செயல்பட விடாம எல்லாமே தடுக்கிறது நகர செயலாளர் தான். அவரோட தலையீடு தான் அதிகமா இருக்கு. டெங்குல வந்து டெண்டர் விடாம, முறைப்படி டெண்டர் விடாம எனக்கு தான் அந்த வேலை வேணும்னு சொல்லி திரு முரளிதரன் உறுப்பினர், நகரமன்ற உறுப்பினரோட பேர்ல அவங்க அவங்க பையன் பேர்ல வருண் கன்ஸ்ட்ரக்ஷன் மூல டெண்டர் அவங்க ஒப்பந்தத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லா ஒப்பந்ததாரர்கள் கூடயும் இவங்க தான் லிங்க்ல இருக்காங்க. எல்லாத்துக்குமே எல்லா ஒப்பந்ததாரர்கள் கூட இவங்க பார்ட்னரா சேர்ந்துகிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம இவங்க சொன்னாங்க இல்லைங்களா, என்னோட தேவையில்லாத சைஃபுல்லா வந்து தலையிடுறாருன்னு, ஒண்ணுமே இல்லை. ஏன்னா நகர செயலாளர் தான் போய் போய் அதிகாரிகளை மிரட்டிட்டு இருக்காரு. அன்னைக்கு போன நகரமன்ற கூட்டத்துல வந்து இதே ஆளன் உறுப்பினரை வந்து ஒரு பிளாக் லிஸ்ட்ல கொண்டு வந்த ஒப்பந்ததாரரோட அடியாட்கள் வந்து அடிக்க போனப்போ சைஃபுல்லா தடுக்கலைன்னா அன்னைக்கு ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கும். அதை தடுக்கும் போது இவரே இவர் வாய் மூலியமா கொடுத்திருக்காரு, ரிப்போர்ட் கொடுத்திருக்காரு. அவர் அடிக்கவே இல்லை, அவர் எதுவுமே பண்ணல, என்னை அடிக்க வரும்போது தடுத்தாங்க, காப்பாத்துனாங்க, என்ன இவரே வாய் மூலியமா கொடுத்திருக்காங்க. அதுவும் இல்லாம நகர செயலாளர் வந்து பினாமி பேர்ல நிறைய வேலைகள் செஞ்சிட்டு இருக்காரு. ராயனுங்கிற ஒரு பேர்லயும் அலி அக்பர், நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் லிஸ்ட் வாங்கி தரேன் உங்களுக்கு, எல்லா பத்திரிகைக்காரங்களுக்கும் நான் வாங்கி தரேன். எல்லா ஒப்பந்தத்திலையும் அலி அக்பரோட பேரு தான் இருக்கும். அவரோட அண்ணன் பையன் பையனோட மரு மாமனார் தான் அலி அக்பர். அவரோட பேர்ல வந்து நிறைய வேலைகள் நகர செயலாளர் செஞ்சுட்டு இருக்காங்க. இதே திராவிட மாடல் ஆட்சியில வந்து மக்களுக்கு நல்ல பணி செய்யணும்னு சொல்லி என்னையும் துணைத் தலைவரையும் அத்தனை நகரமன்ற உறுப்பினர்களையும் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இவங்க வந்து சம்பாதிக்கணுங்கிற ஒரே ஒரு குறிக்கோளுக்காக எங்களை வந்து டார்ச்சர் பண்றாங்க. டெய்லி என்ன டார்ச்சர் பண்றாங்க. ஒரு பழங்குடியின சேர்மன் கூட பார்க்காம ஒவ்வொரு நாளும் எனக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நீ அதை செய், இதை செய், அதுல கையெழுத்து போடு, நாங்க சொல்றதுல தான் கையெழுத்து போடணும்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் மிரட்டல் கொடுக்குறாங்க. இது வந்து கண்டிப்பா நாங்க எங்க தலைமையில சொல்லி இருக்கோம். இதுக்கு கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அம்மா உணவகம் நடத்துகிறது நகர செயலாளரும் இந்த மன்ற உறுப்பினருமான திரு சேகரன் அவர்கள். அடுத்து எடுத்துக்கிட்டீங்கன்னா காலை சுற்றுண்டி அவரோட கஸ்டடியில் நடக்குது. அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கோழி கழிவு அதெல்லாம் வந்து வெளியே ஏற்றுமதி பண்ணுறாங்க கேரளாவுக்கு. அந்த ஏற்றுமதி பண்ணுறதுல லாரி நம்பரோடு நாங்கள் இங்கே வந்து நம்பர் வச்சோம் சரிங்களா. ஒரு நாளைக்கு அதில் வருமானம் அவருக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபா. அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா டெங்கு, டெங்கில் வந்து அவரும் திரு மு உறுப்பினர் முரளி அவர்களும் பங்கு பதிமூணு லட்ச ரூபா மாதம் அவங்களுக்கு வழங்கப்படுது. அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பினாமி பயிரில் அவர் தான் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டாங்க. இவ்வளவு குற்றச்சாட்டுகளையும் சொல்லிட்டு இவ்வளவையும் செய்யறேன்னு அவர் தான் இருக்கிறாரு எல்லாமே. இந்த வேலை பிரிக்கிறது அவர் தான். இன்னும் சொல்ல போனால் இதில் வந்து பெரியவங்களுக்கு என்னன்னாக்க நம்ம மன்ற தலைவியை வந்து மெட்ராஸுக்கு வந்து போய் பேச்சுவார்த்தை நடத்தணும்னு கூப்பிட்டுருக்காரு.
அதிமுகவைச் சேர்ந்த இரண்டு கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்யவில்லை. பெரும்பான்மை இல்லாததால் கூட்டம் ரத்து செய்யப்பட்டது. திமுக நகராட்சி தலைவரை கண்டித்து திமுக கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்த சம்பவம் திமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது.